திருவள்ளூர் மாவட்டம் சென்னை ஊத்துக்கோட்டை நெடுஞ்சாலையில் பெரியபாளையம் அருகே செங்கரை ஊராட்சியில் காட்டு செல்லியம்மன் திருக்கோயில் உள்ளது. 300 ஆண்டுகளுக்கு மேற்பட்ட பழமை வாய்ந்த கோவில் இதுவாகும். இப்பகுதி அடர்ந்த காடாக இருந்ததாம். இருளர் இன மக்கள் புற்றில் கைவிட்டு பாம்பு உள்ளதா என பார்க்க முற்பட்ட போது ஏதோ ஒரு கல் கையில் பட்டதாம். எனவே புற்றை உடைத்து பார்த்தபோது அதில் அம்மன் சிலை இருந்ததாம். இதனால் இருளர் இன மக்கள் ஊரில் சென்று புற்றின் உள்ளே அம்மன் சிலை இருப்பதை கூறினார்களாம். எனவே கிராம மக்கள் திரண்டு வந்து அந்த அம்மன் சிலையை ஊரினுள் கொண்டு சென்று ஆலயம் கட்ட முற்பட்டார்களாம். அப்போது சிறுமி மீது அம்மன் அருள் வந்து ஊரினுள் என்னை கொண்டு சென்று வைக்க வேண்டும் என்றால் ஒரு அடிக்கு ஒரு காவு கொடுக்க வேண்டும் என்று நிபந்தனை விதித்ததாம். இதனை ஏற்று கிராம மக்கள் அம்மனின் ஆசைக்கிணங்க அவர்களை பல்லக்கில் தூக்கி அவர் கேட்டது போலவே ஆடு கோழி என காவு கொடுத்து சென்றுள்ளனர். சில தூரம் சென்ற பின் காவு கொடுப்பதற்கு எதுவும் இல்லாமல் இருந்துள்ளது. அம்மா, நீங்கள் கேட்டது போலவே நாங்கள் காவு கொடுத்து கொண்டே வந்தோம். ஆனால் தற்போது கொடுப்பதற்கு எங்களிடம் எதுவும் இல்லை. எனவே நாங்கள் எங்களை காவு கொடுத்து கொள்கிறோம் என சொல்ல, அம்மன் எனக்கு கோழி மற்றும் ஆடை காவு கொடுப்பதற்கே உங்களால் முடியவில்லை, நீங்கள் கஷ்டப்படுகிறீர்கள், எனக்கு ஆலயம் வேற எழுப்ப உங்களால் முடியாது, நீங்கள் சிரமப்பட வேண்டாம், எனக்கு இந்த காடே போதும், இங்கு என்னை தேடி வரும் பக்தர்களுக்கு நான் காட்சி கொடுக்கிறேன், என்னிடம் வைக்கும் நியாயமான வேண்டுதலையும் நிறைவேற்றி தருகிறேன் என அம்மன் குரல் ஒலித்தவுடன் மீண்டும் அம்மன் அந்த காட்டிலே சென்று அமர்ந்து விட்டாள். அன்று முதல் இன்று வரை அவர் காட்டு செல்லியம்மன் என அழைக்கப்படுகிறார். அம்மன் இருக்கும் இடத்தில் வேத கொடி உள்ளது. இது இந்த அம்மன் கோவிலுக்கு பந்தல் போன்று படர்ந்துள்ளது. இந்த அம்மன் 7 ஊருக்கும் கிராம தேவதையாக விளங்குவதாக கூறப்படுகிறது. ராஜராஜ சோழனால் தோற்றுவிக்கப்பட்ட கோயில் இது. அதுக்கான வரலாற்று ஆதாரம் இருக்குன்னு சொல்றாங்க. போர் சமயங்களில் சோழ மன்னன் இங்கே வந்து செல்லியம்மனை கும்பிட்டுத்தான் போருக்கு போவாங்கன்னு பெரியவங்க சொல்றாங்க. அன்னையின் நவசக்தி வடிவங்களில் இங்கே பத்திரகாளி வடிவத்தில் செல்லியம்மன் எழுந்தருளி இருக்கிறார். இந்த கோவிலுக்கு சென்று நாம் வைக்கும் வேண்டுதல் அடுத்த முறை செல்வதற்குள் நிறைவேற்றி தரப்படுவதாக அந்த ஊர் மக்கள் சொல்லுகின்றனர். மேலும் நினைத்த செயல் நிறைவேறிவிட்டால் அங்கு உள்ள குளத்தில் உள்ள தண்ணீரில் தான் பொங்கல் வைக்க வேண்டுமாம். அந்த தண்ணீரை எடுத்து வந்து அங்கு அருகில் உள்ள அரச மரத்தடியில் இருக்கும் நாக தேவதைகள் மேல் ஊற்றி மஞ்சள் குங்குமம் இட்டு நெய் தீபம் ஏற்றி வழிபட்டால் கேட்ட வரம் கிடைக்கும் என்பது ஐதீகம். முக்கியமாக திருமணமாகி குழந்தை இல்லாதவர்கள் இத்திருத்தலத்திற்கு சென்று வேண்டிக் கொண்டு திருமணம் ஆகும்போது கட்டியிருந்த கூரை புடவையின் நுனியை கிழித்து மரத்தின் மேல் கட்டினால் 2 மாதத்தில் கருதரிக்கும் என்பது ஐதீகம். மேலும் திருமணம் ஆகாதவர்கள் தாலி கயிற்றை மரத்தில் கட்டினால் 45 நாட்களுக்குள் திருமணமாகிவிடும் என்பது ஐதீகம்.